வணக்கம். இன்னைக்கு நாட்டுப்புற நீதி கதைகளில் ஐந்தாவது கதை. கதையினுடைய தலைப்பு பொய்மையும் வாய்மையும். அப்படின்னு என்னது? பொய்யும் உண்மையும், அதான் அதுக்கு உண்டான அர்த்தம். பாட்டி குழந்தைகளுக்கு ஒவ்வொரு கதையாக சொல்லும்போது நாம் இந்த நாட்டுப்புற நீதி கதைகளை நாம் பார்த்து வரோம். தற்போது ஐந்தாவது கதை. பொய்மையும் வாய்மை இடத்த என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறாரே, அப்படியென்றால் நாம் பொய் சொல்லலாமா பாட்டி என்று கேட்டான் ஒரு சிறுவன். உடனே பாட்டி, ஆம், நாமும் பொய் சொல்லலாம், ஆனால் எப்படி சொல்ல வேண்டும் என்று நிபந்தனை விதித்திருக்கின்றார் திருவள்ளுவர். இந்த கருத்தை வலியுறுத்தியும் ஒரு கதை உள்ளது, அதை கூறுகிறேன் கேளுங்கள் என்று கூறிய பாட்டி கதை சொல்ல ஆரம்பித்தார். குழந்தைகள் உற்சாகத்துடன் கதை கேட்க ஆரம்பித்தனர். ஒரு ஊரில் ஒரு இளம்பெண் இருந்தாள். அவளுக்கு தாய் தந்தை என்று யாரும் இல்லை. அனாதை பெண்ணாக பாட்டி வீட்டில் வளர்ந்தாள். பாட்டி பகல் பொழுதில் காடு கரைகளுக்கு கூலி வேலை செய்ய போய்விடுவாள். அந்த இளம்பெண் வீட்டில் சமையல் வேலைகளை பார்த்து கொண்டு பாட்டிக்கு உதவியாக இருந்தாள். ஒரு நாள் அந்த இளம்பெண் ஊருக்கு அருகில் உள்ள காட்டுப்பகுதிக்கு சென்று விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். ஒரு அழகான இளம்பெண் தன்னந்தனியாக காட்டில் நின்று விறகு பொறுக்கி கொண்டிருப்பதை பார்த்த ஒரு முரடன் அந்த பெண்ணின் அருகில் சென்று அவளிடம் தகாத வார்த்தைகள் கூறினான். அவளிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தான். அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லை. எனவே அந்த இளம்பெண் பொறுக்கிக் கொண்டிருந்த சுள்ளி விறகுகளை அப்படியே போட்டுவிட்டு தலைதெறிக்க ஓட ஆரம்பித்தாள். முரடன் விடாமல் அவளை பின்தொடர்ந்து விரட்டிக்கொண்டே ஓடினான். வேகமாக ஓடிய அந்த இளம்பெண் அந்த முரடனின் கண்ணிலிருந்து தப்பி செடிகளுக்குள் மறைந்தபடியே நின்று அங்கிருந்த ஒரு முனிவரின் குடிலுக்குள் நுழைந்தாள். தவநிலையில் இருந்த முனிவர் தன் குடிலுக்குள் நுழைந்த இளம்பெண்ணை பார்த்து, ஏன் இப்படி தலைதெறிக்க மூச்சிறைக்க ஓடி வருகிறாய் என்று கேட்டார். முரடனின் பிடியிலிருந்து தப்பி ஓடி வந்த இளம்பெண், என்னை ஒரு முரடன் துரத்தி கொண்டு வருகிறான், நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு முனிவரின் பாதங்களில் விழுந்து வணங்கினாள். சூழ்நிலையை புரிந்து கொண்ட அந்த முனிவர் அந்த இளம்பெண்ணை பார்த்து, பெண்ணே, இந்த குடிலின் பின்பகுதியில் ஒரு உள்ளறை உள்ளது. அது ஒரு ரகசிய அறை, பார்ப்பதற்கு தெரியாது. நீ போய் அதில் ஒளிந்து கொள், மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். முனிவர் சொன்னது போல் அந்த இளம்பெண்ணும் குடிலின் பின்பக்கமாக சென்று அங்கிருந்த உள்ளறையில் போய் ஓடி ஒளிந்து கொண்டாள். சற்று நேரத்தில் அந்த முரடன் முனிவரின் குடிலுக்குள் வந்தான். தவநிலையில் இருந்த முனிவரை பார்த்து, ஐயா, ஒரு இளம்பெண் இங்கு வந்தாளா என்று கேட்டான். முனிவர் முரடனை பார்த்து, அப்படி யாரும் இங்கு வரவில்லையே என்று பொய் சொன்னார். முனிவராக இருக்கிறவர் பொய் கூற மாட்டார் என்ற நம்பிக்கையில் அந்த முரடனும் முனிவரின் குடிசையிலிருந்து வெளியே வந்து அந்த இளம்பெண்ணை தேடிக்கொண்டு காட்டு வழியே செல்லத் தொடங்கினான். முரடன் சென்றபின் குடிலின் பின்பகுதியில் உள்ள ரகசிய அறையிலிருந்து ஒளிந்திருந்த அந்த இளம்பெண் வெளியே வந்து முனிவரின் காலில் மீண்டும் விழுந்து வணங்கி, சாமி, தாங்கள் இல்லை என்றால் நான் இந்நேரம் அந்த முரடனின் கையில் அகப்பட்டிருப்பேன். அவன் என்னை கொன்றிருப்பான். தாங்கள் தக்க சமயத்தில் எனக்கு செய்த இந்த உதவியை நான் உயிருள்ளவரை மறக்க மாட்டேன் என்று கூறினாள். எல்லாம் கடவுள் சித்தம் என்று கூறிய முனிவர் அதன் பிறகு சிறிது நேரம் கழித்து அருகிலுள்ள பாதையின் வழியே சென்று கொண்டிருந்த ஒரு மரவெட்டியை அழைத்து அவனிடம், இவள் என் அடைக்கலப் பொருள், இவளுக்கு எந்த தீங்கும் வந்துவிடக்கூடாது. எனவே நீ இவளை பாதுகாப்பாக அழைத்து கொண்டு போய் இவளை அவள் பாட்டியின் வீட்டில் கொண்டு போய் சேர்த்துவிடு என்று சொல்லி அந்த இளம்பெண்ணை முதியவனான அந்த மரவெட்டியிடம் ஒப்படைத்தார். முதியவரும் அந்த இளம்பெண்ணை பாதுகாப்பாக அழைத்து சென்று அவள் பாட்டியிடம் ஒப்படைத்தார் என்று கதையை கூறி முடித்த பாட்டி, இந்த கதையில் ஒரு இளம்பெண்ணை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக ஒரு முனிவரே பொய் கூறினார் என்று வருகிறது. அப்படி அந்த முனிவர் பொய் கூறவில்லை என்றால் அந்த இளம்பெண்ணின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். எனவே இப்படிப்பட்ட சூழலில் மட்டும் பொய் கூறலாம், அந்த பொய் மெய் போல கருதப்படும் என்றுதான் வள்ளுவர் கூறியிருக்கின்றார்.
பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்த்த நன்மை பயக்கும் எனின் என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார். இந்த திருக்குறளுக்கு ஒரு பொய்யினால் நன்மையான காரியம் நடக்கும் என்றால் அந்த பொய்யே மெய்யென்று கூறலாம். அதனால தான் பொய்மையும் வாய்மையும், பொய்யே மெய்யாகலாம் என்பது பொருளாகும் என்று எளிமையாக அந்த திருக்குறளுக்கு விளக்கம் கூறினார் பாட்டி. இனி அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.